என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு உறவுகளே, நமது ஆலயத்தில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை காலம்பர ஏழரை மணிக்கு கணபதி ஹோமம் நடக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மகா தீபதூப ஆராதனைகள் நடைபெறும். இந்த புத்தாண்டு சிறப்பாக எல்லோருக்கும் அமைய வேண்டும் என்று நடைபெற இருக்கக்கூடிய இந்த கணபதி ஹோமத்திலே மகா சங்கல்பம் செய்ய இருக்கோம். உங்கள் பேரும் அதில் இடம்பெறணும். நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கோம், எங்களால் வர முடியாது, நாங்கள் எங்களுடைய கோத்திரம், எங்கள் பேர், நட்சத்திரம், ராசி அனுப்புகிறோம், எங்களுக்காக நீங்கள் வேண்டி பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சால் கமெண்ட்டில் உங்களுடைய ஊர், பேர், நட்சத்திரம், கோத்திரத்தை எங்களுக்கு அனுப்புங்க. உங்களுக்காக வேண்டி நாங்கள் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் மகா கணபதி கிட்ட மகா சங்கல்பம் பண்ணிக்கிறோம். அன்பு உறவுகளே, இந்த வருடம் எல்லோருக்கும் நல்ல வருடமாக அமைய வேண்டும். நமது ஆலயத்துக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் சென்னை அமைந்தகரை சென்னை நகர் மெட்ரோ அருகாமையில் தாசில்தார் ஆஃபீஸ் இருக்குது. கஜலட்சுமி காலனி தாசில்தார் ஆஃபீஸ் சொன்னாலே கேட்டாலே சொல்லுவாங்க. அருகாமையிலேயே பக்கத்திலேயே ஜோதி விநாயகர் கோவில். இந்த ஆலயத்தில் தான் நம்ம சிறப்பாக பூஜைகள் நடத்த போகிறோம். அன்பு உறவுகள், நீங்கள் சென்னைக்குள்ளே இருந்தீங்கன்னா கலந்துக்கிறீங்க. அன்று பகல் பன்னெண்டு மணி வரைக்கும் நம்ம கோவில் நட திறந்திருக்கும். மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். அனைவருக்கும் மறுபடியும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.